பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து சொல்லவா பால்நிலாவி போல வந்த பாவை அல்லவா நானு பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா பாட்டு பாடவா பார்த்து பேச வா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா மேகவண்ண போலம் என்னும் மாடையினாலே மழை மேனையெல்லாம் மூடுதமானத்தினாலே மேகவண்ண போலம் என்னும் மாடையினாலே மழை மேனையெல்லாம் மூடுதமானத்தினாலே பக்கமாக வந்த பின் வெக்கமாகுமா இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா மூதும் பக்கமாக வந்த பின்னு வெக்கமாகுமா இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா மாலை அல்லவா நல்ல நேரம் அல்லவா இன்னும் வாழ பார்த்த பூமி போல வாழலாகுமா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா பாநிலாவை போல வந்த பாவை அல்லவா நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ண நடை போடுதம்மா பூமியின் மேலே அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ண நடை போடுதம்மா பூமியின் மேலே கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா இந்த காதலிக்கு தேனிலவில் ஆசை இல்லையா காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா இல்லை காத்து காத்து நின்றதுதான் மேதமாகுமா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவாம் பால்நிலாவி போல வந்த பாவை அல்லவா நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா பால்நிலாவை போல வந்த பாவை அல்லவா நானும் பாதி தேடி ஓடி வந்த காளை அல்லவா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா